என்று நாம் பார்க்க போவது sarkar படத்தின் திரை விமர்சனம். சன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள sarkar படத்தில் vijay, keerthi suresh, Pazha Karuppiah, Radha Ravi, Yogi Babu போன்றோர் நடித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய படம். இந்த படத்தை உருவாக்குவது என்றால் அத்தனை பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி அதற்கான ஒரு கதை திரைக்கதையை உருவாக்கி எடுக்க வேண்டும். அந்த வேளையில் முருகதாஸ் வெற்றி பெற்றாரா பெறவில்லையா என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது Vijay, Sun Pictures, A R Murugadoss, Keerthy Suresh, Yogi Babu போன்ற மிகப்பெரிய ஒரு அதிக சம்பளம் வாங்கும் அத்தனை டெக்னீஷியன்களும் மிகப்பெரிய கம்பெனியும் இணைந்து ஒரு படத்தை தயாரிக்கும் பொழுது அந்த படத்தை உருவாக்குவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய இமயமலையையே புரட்டி போடுவது போன்ற ஒரு பணி. அந்த பணியில் ஏஆர் முருகதாஸ் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கான கதையை வருண் ராஜேந்திரன் என்பவரின் கதையிலிருந்து ஒரு சிறு பகுதியை எடுத்து பண்ணியதாக பேசப்பட்டது. படத்தில் எடுத்த எடுப்பிலேயே vijay கார்பரேட் கிரிமினல் என்று சொல்கிறார். அப்படி சொல்லிய பிறகு கார்பரேட்டில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் எப்படி இந்த படத்தை பார்க்க வருவார்கள்? அவர்களையும் இந்த படத்தின் மூலம் கிரிமினல்கள் என்று சொல்வது போல் அல்லவா உள்ளது. கார்பரேட் ரசிகர்களை இழுப்பதாக நினைத்து கொண்டு இப்படி ஒரு வினையை முருகதாஸ் தேடிக்கொண்டார். அதன் மூலம் இந்த படத்தில் பல விஷயங்களை அவர் தப்பு தப்பாக சொல்லியிருக்கிறார். அதாவது vijay கார்பரேட் கம்பெனி சிஇஓவாக இருப்பதால் பல கம்பெனிகளை அழித்து தன்னுடைய கம்பெனிகளை உயர்த்துவது போல் இந்த படத்தில் காட்டியிருக்கிறார்கள். அந்த பல கம்பெனிகளை அழிக்கும் பொழுது அந்த கம்பெனியில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் வேலையை இழக்க மாட்டார்களா? அப்படி வேலையை இழந்தால் அவர்களுடைய வயிற்றுக்கு யார் சோறு போடுவது? அப்படிப்பட்ட கேரக்டரை கொண்ட vijay இந்த நாட்டை திருத்துவேன் என்று சொன்னால் யார் நம்புவார்கள்? அந்த விதத்தில் முருகதாஸ் தன்னுடைய திரைக்கதையில் கோட்டை விட்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். vijay தன்னுடைய சென்னை பயணத்தின் போது ரோல்ஸ் ராய்ஸ் காரை பயன்படுத்துகிறார். பல பவுன்சர்களை துணைக்கு வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஒரு லோக்கல் டிரைவரை வைத்துக்கொண்டு பயணம் செய்வது போல் காட்டியிருப்பது அபத்தத்திலும் அபத்தம். அந்த டிரைவர் இந்த இவ்வளவு பெரிய சிஇஓ அதிகாரியை ரோல்ஸ் ராய்ஸ் காரை ஓட்டுபவர் எந்தவித கவனமும் இல்லாமல் இந்த ஊரின் நிலைமையை பற்றி விஜயிடம் சொல்லிக்கொண்டு வருவது மிகப்பெரிய அபத்தம். சிஇஓவாக வரும் vijay சண்டை காட்சிகளில் வெளுத்து வாங்கியிருக்கிறார். மற்ற காட்சிகளில் அவர் சோர்வாக ஒரு உயிர் இல்லாமல் அவருடைய நடிப்பு தெரிவது ஏனோ தெரியவில்லை. அதேபோல் பாடல் காட்சிகளிலும் முந்தைய படங்களை ஒப்பிடும்பொழுது இதில் அவருடைய நடிப்பு சுமார் என்றே சொல்ல வேண்டும். முதலமைச்சர் மாசிலாமணியாக Pazha Karuppiah ஆரம்ப காட்சியிலேயே தன்னுடைய அசத்தலான நடிப்பை தொடங்கியிருக்கிறார். எல்லா காட்சிகளிலும் தன்னுடைய நடிப்பால் அந்த வசனங்களை ஊதி தள்ளுகிறார்.
நம்பர் டூ அரசியல்வாதியாக radha ravi நக்கல் நடிப்பால் கைத்தட்டல்கள் பெறுகிறார் radha ravi. சுண்டக்கஞ்சி குடித்து கள்ள ஓட்டு போட்டு பணம் சம்பாதிக்கும் கும்பல் தலைவனாக Yogi Babu பல காட்சிகளில் சிரிப்பை வரவழைக்கிறார். ஓட்டிங் பூத்தில் விஜயை சந்திக்கும் keerthi suresh அவர் செல்ஃபி எடுத்துக்கொள்வதும், மற்ற பெண்கள் செல்ஃபி எடுக்க வரும்பொழுது கொஞ்சம் பொறுங்கள் என்று vijay சொல்வதும் ஒரு நல்ல அரசியல்வாதியின் செயலுக்கு உகந்ததல்ல. அதேபோல் ஓட்டிங் பூத்தில் keerthi suresh தன்னுடைய தந்தைக்கு வாக்களிக்குமாறு கேன்வாஸ் செய்வது எந்த சட்டத்தில் இடமுள்ளது என்பதும் தெரியவில்லை. அமெரிக்காவிலிருந்து ஓட்டு போடுவதற்காக சென்னை வந்தவுடன் அவர் நேராக பூத்திற்கு செல்வார். அந்த பூத்திலே keerthi suresh இருப்பார். விஜயை பார்த்ததும் எழுந்து ஓடி வந்து விஜயிடம் தன்னை பற்றி அறிமுகம் படுத்திக் கொள்வார். அந்த காட்சியில் வரும் keerthi suresh அதன் பிறகு ஒரு நான்கைந்து காட்சிகளில் மட்டுமே வருகிறார். பிறகெல்லாம் அவர் எங்கே சென்றார், எங்கே போனார் என்பது மாயமாக உள்ளது. முதல்வர் பதவிக்காக தன்னுடைய அப்பா முதல்வராக இருந்த பழ கருப்பையாவுக்கு மருந்து கொடுக்கும்பொழுது ஓவர் டோஸ் கொடுத்து அவரையே கொல்லும் பாத்திரத்தில் வரலட்சுமி நடித்திருக்கிறார். இந்த காட்சி அமைப்புகள் கற்பனைக்கு எட்டாத ரொம்ப ஓவரான ஒரு விஷயம். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காட்சி அமைப்பு. வரலட்சுமியும் சசிகலா போன்ற தோற்றத்தில் வருவதும் தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார். ஏ ஆர் ரகுமானின் இசையும் ஒளிப்பதிவாளரின் கை வண்ணமும் இந்த படத்திற்கு மேலும் மெருகூட்டுகிறது. இந்த படத்தின் முதல்வர் மாசிலாமணியாக வரும் பழ கருப்பையாவும் நம்பர் டூ கேரக்டரில் நடித்திருக்கும் ராதா ரவியும் இவர்களை பார்க்கும்பொழுது திமுக தலைவர்களை ஞாபகப்படுத்துவது போல் இருக்கு. இந்த படத்தில் வரும் கட்சி அலுவலகம், கட்சி மாநாட்டில் மதிமுகவின் கலர் தெரிவது போல் வைத்திருக்கிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. மாநிலத்தின் முதலமைச்சர் பதவி ஏற்கும் சமயத்தில் அதை நிறுத்துவதற்காக vijay கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் வெற்றி பெற்றதும் பதவியேற்பு நிகழ்ச்சியை நிறுத்துவதற்காக கோர்ட் கவர்னருக்கு போன் செய்து நிறுத்துவது போல் ஒரு காட்சி இடம்பெற்றுள்ளது. இது மாதிரியெல்லாம் நிஜத்தில் நடக்குமா என்பது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. சூரியனுக்கே டார்ச் லைட்டா என்பார்கள். அதுபோல இந்த படத்தில் பல காட்சிகளில் சன் டிவியையே காட்டுகிறார். சன் டிவி செய்திகள், சன் டிவி, சன் டிவி என்று. இது அந்த sun picture தயாரிப்பாளரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக வேண்டுமானால் பயன்படலாம். ஆனால் படத்தில் எல்லா இடங்களிலும் சன் டிவி வருவதால் பார்ப்பவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது.